ஐயா வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
சேகர்.
சேகர். எத்தனை வருஷமா நீங்க இந்த கடலுக்குள்ள போறீங்க?
55 வருஷமாக போகிறேன்.
55 வருஷமா. 13 வயசுல போனேன்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
இதை தவிர உங்களுக்கு என்ன வேலை தெரியும்?
எனக்கு வந்து கருவாடு வியாபாரம் தெரியும்.
கருவாடு வியாபாரம் தெரியும்.
ஆமாம், மீன் வியாபாரம் தெரியும்.
மீன் வியாபாரம். இந்த 45 நாள் நம்மளுக்கு வந்து போட்டு போகலை இல்லை.
மரம். ஆமாம்.
அப்போ இங்கே வந்து கொஞ்சம் தூரத்தில் போய் இந்த மீன் நண்டு பிடிச்சிட்டு வரீங்க.
ஆ,
நிறைய விழுகுதா இல்லை வந்து குறவு தானா? இது போதுமா?
ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு, பத்தாது.
பத்தாது. என்ன காலையில் எத்தனை மணிக்கு போனீங்க?
ஒரு 3 மணிக்கு போகிறோம்.
2-3 மணிக்கு போகிறீங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட மணி எத்தனைப்பா?
7 மணிக்கு வந்துட்டோம்.
7 மணி. 7 மணிக்கு வந்தாலும் இந்த மீனெல்லாம் தட்டி எடுக்கிறது, வலையிலேருந்து எடுக்கிறது அவ்வளவு கஷ்டமான வேலை தான். எதுவுமே சுலபம் கிடையாது.
ஆமாங்க.
மீன் போடுறது, வலை போட்டு பிடிக்கிறது அப்படிங்கிறது எல்லாரும் பேரம் பேசி எல்லாம் மீன் வாங்குவாங்க. எனக்கு இங்கே வந்தோடனே இறக்கம் ஆயிடுச்சு. எத்தனை ஆனால் இவங்க வந்து இவங்க எடுக்கிற விலைக்கு இவங்களுக்கு கிடைச்சா பரவாயில்ல. இடைத்தரகர்கள் மூலமாக இது வந்து மார்க்கெட்டுக்கு போகுது, மார்க்கெட்லேருந்து ஒரு விலை, அதுக்கு ஊடலை ஒரு விலை. அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த சம்பளம் அப்படிங்கிறது கிட்டலை, பத்தலை இல்லையா?
ஆமாம் ஆமாம்
இப்போ பாரத பிரதமரோட இந்த 45 நாள் நீங்கள் வந்து உங்களோட தொழில் வந்து ரொம்ப மந்தம் தானே.
ஆமாம்
அப்போ அவர் வந்து ஒரு உங்களுக்குன்னு ஒரு இந்த 45 நாளைக்காக ஒரு மானியம் ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்கல்ல, 8000 ரூபாய்.
ஆமாம். 8000 ரூபா வந்துட்டுங்க.
அது வந்துச்சா? ரொம்ப சந்தோஷம். பாரத பிரதமருக்கு நன்றி சொல்லலாமா நம்ம?
ஆ, நன்றி சார்.
இது மாதிரி இன்னொருத்தர் கூட சொன்னார், எங்கள் குடும்பத்துக்கு இந்த 8000 பத்தலை, இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு வந்து கூட கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க பாரத பிரதமருக்கு?
இது கொடுக்குறதே போதும்னு தான் நினைக்கிறேன்.
இது கொடுக்கறதே போதும்.
போதும், கொடுக்காம இல்லாமல் இது வந்து
ஏன்னா எல்லா
நிறுத்திட வேணாம்.
நம்மளுக்கு எதுக்குமே பத்தாது.
ஒரு மக்கள், அதாவது ஒரு
ஆ
இல்ல இல்ல, கொஞ்சம் உங்களோட கஷ்டங்களை சொன்னீங்க அப்படின்னா இவங்க மோடி
பிரதிநிதியா ஒரு மக்கள் இங்க இருந்து, நம்மளுடைய பாஜக இருந்து ஒவ்வொரு திட்டங்களையும் உங்களுடைய
ஆ,
அவங்களுக்கு நேரடியாக போகும்.
ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதா எங்களுடைய ஒரு தேச பணியா நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
இவங்க போவாங்க, கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதுக்காக உங்களோட கஷ்ட நஷ்டங்களை சொன்னீங்க அப்படின்னா,
சரிங்க சரிங்க.
இன்னைக்கு நான் மீன் வாங்க மட்டும் இல்லை, உங்களை எல்லாம் சந்திக்கணும்
குறைகளை சொன்னீங்க அப்படின்னா நிவர்த்தி ஆகும்.
சந்திக்கணும்.
அதுக்கு தான் அவங்க வீடியோ
அப்படிங்கிறதுக்காகவும் நான் வந்தேன்.
ஆ,
ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா 13 வயசுல நான் கடலுக்கு போய் இன்னைக்கு குடும்பத்தை காப்பாத்தினேன். இன்னைக்கு 55 வருஷமா கடலுக்குள்ள போய்கிட்டே இருக்கேன்னு. இந்த போட்டு வந்து உங்களோடதா?
ஆமாம், எங்கள் இது.
ஓ, இந்த போட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து இயற்கை சீற்றத்தினால வந்து உடஞ்சிரும், அழிஞ்சிரும்.
ஆமாம்.
அதுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் போட்டு தருவாங்க. அதுக்காக மானியங்களோட போட்டெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த திட்டங்கள்லாம் உங்களுக்கு பயனடைஞ்சிருக்கிறீங்களா?
இல்லை, எதுவுமே செய்ய மாட்டாங்க. சொல்கிறாங்க, செய்ய மாட்டாங்க.
செய்யலை, உங்களுக்கு வந்து கிடைக்கல இல்லையா?
ஆமாம்.
பாரத பிரதமர் அப்படிங்கிறவர் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான ஒரு பிரதமர். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அவங்க வந்து பணம் வந்து ஒவ்வொரு மக்களுக்கும் அந்தந்த ஸ்டேட்ல இருக்க முதலமைச்சர் அவங்களுக்கு அனுப்புகிறாங்க. அவங்க இங்கே வந்து இவ்வளோ வருஷம் அதிகாரத்தில் இருக்கிறாங்க. இனி வரும் காலங்களில் நம்மளோட மக்களுக்காக சேவை புரியணும் என்றால் நாம் அந்த அதிகாரத்தில் நம்ம உட்கார வேணும் அப்படிங்கிற தருணத்தில் ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக நான் போடுறேன். இப்போ பாருங்க, இவங்க வந்து கஷ்டப்படுற விஷயங்கள் நம்ம நேரடியாக வந்து கேட்கும் போது தான் தெரியுது.
போடுங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கூட வர மாட்டேங்குது. ஒரு வலையினோட விலை வந்து 3000 ரூபாய்.
ஆ, 2 ஆமாம்
அப்போ அந்த வலை அப்படிங்கிறது ஒரு மாதம் கூட வராது. ஏன்னா அந்த ஒவ்வொரு வாட்டியும் வலை போயிட்டு வந்தோன்னா அந்த மீனுங்கள்லாம் வலையில் சிக்கிறது எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா பிஞ்சிரும்.
ஆமாம்.
நிறைய மீன் வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சு வச்சிருது. பெரிய மீனுகள்லாம் வந்து கடிச்சு இரையாக்கி தின்னுருச்சு.
2 மாதம் தான் இந்த வலையினுடைய சுத்தமாக.
ஆ, அந்த மாதிரி இருக்கும்போது அந்த வலையினுடைய விலையும் இருக்குது. அது மாதிரி பார்த்தோன்னா இவங்களுக்கு அந்த நலத்திட்டங்கள் எல்லாமே வந்து சேரணும். பாரத பிரதமரோட திட்டங்கள் கண்டிப்பாக இனி வரும் காலங்களில் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையோடு நம்ம வந்து இந்த இடங்கள்ல வந்து களத்தில் இறங்கலாம்.
ஆமாம். ஆ.
ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த இடம் தொண்டி அப்படிங்கிறது. பார்த்தீங்கன்னா பாரத பிரதமருடைய திட்டங்களும் வந்து சேர்ந்துருக்கு. நன்றி சொல்கிறாங்க. இதுவே போதும்னு சில பேர் சொல்கிறாங்க, இது சில பேர் பத்தலை அப்படிங்கிறாங்க. நம்பிக்கையோடு இந்த மக்களுக்காக, ஏன்னா அந்த கடலுக்குள்ளே போகிறது அப்படிங்கிறது எல்லாராலையும் போக முடியாது. இந்த கடலுக்காகவே படைக்கப்பட்டவர்கள் இவங்க. இவங்க வந்து இறைவனோட தான் நான் பார்க்குறேன். அது மாதிரி ஐயா, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சேகர்.
சேகர் ஐயாவை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக நீங்கள் தொண்டி வந்தேன்னா உங்களை நான் பார்ப்பேன். சரிங்களா? நன்றி.